உத்தரப்பிரதேசத்திலே சம்பல் என்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஜும்மா பள்ளிவாசலை பாபரி பள்ளியினுடைய அதே ஸ்டைலில் அந்த ஜும்மா பள்ளிவாசல் ஏற்கனவே கோவிலாக இருந்தது என்று அதனுடைய ஸ்ட்ரக்சரை இது பண்ணி மறுபடியும் அந்த கட்டடத்தை இடிச்சிட்டு புது கட்டடம் கட்டுறதுக்கு உதவணும்னு சொல்லி நீதிமன்றத்தை சிலர் நாடி இருக்கிறாங்க. உடனே நீதிமன்றம் சில மணி நேரங்களுக்குள்ளேயே அந்த வழக்கை விசாரித்து இந்தியாவில் எத்தனை லட்சக்கணக்கான வழக்குகள் எல்லா நீதிமன்றங்கள்லையும் நிலுவையில் இருக்கு. ஆனால் இது ஒரு ரொம்ப முக்கியமான வழக்கு. இந்த வழக்கில் நாளைக்கு தீர்ப்பளிக்கலைன்னு சொல்லி சொன்னால் நாட்டுக்கே ஒட்டுமொத்தத்துக்கு சாப்பாடு கிடைக்காம எல்லாருமே செத்து போயிடுவாங்க பாருங்க. அதனால உடனே நீதிமன்றம் அவசரமாக விசாரித்து தீர்ப்பளித்து இந்த வழக்கில் போய் அந்த கட்டடத்தை பள்ளிவாசலை வந்து பரிசோதனை செய்து சோதனை செய்து தீர்ப்பு ரிப்போர்ட் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதற்காக தொல்லியல் துறை ஆய்வு நடத்தக்கூடிய ஸ்பெஷலிஸ்டுகள்லாம் போறப்ப அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் உள்ள மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, அறவழியில் போராடி இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களை ஒடுக்குவதற்காக காவல்துறை அங்கே போடப்பட்டு யூபியில் ஏற்கனவே புல்டோசர்லாம் வச்சு யார் போராட்டம் பண்ணுறாங்களோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்களோ வீடுகளெல்லாம் இடிப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் தடை சட்டம்லாம் கிடையாது. அதுவும் குறிப்பாக முஸ்லீம் வீடுகள் இடிக்கப்படும். அப்போ இந்த சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எதிர்ப்பை இது பண்ணுவதற்காக காவல்துறை வாழ வைக்கப்பட்டு கண்ணீர் புகை வீசி துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு ஐந்து முஸ்லீம் இளைஞர்கள் அதில் மரணித்து விட்டார்கள். அப்போ இது வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே பாபரி பள்ளி இடிக்கப்பட்டு விட்டு அந்த இடத்துல ஒரு கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. அதே போல ஞான் ஞான் வாஃபி ஞான வாஃபி பள்ளி வந்து அது ஏற்கனவே கோவிலாக இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லி நம்ம ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டினுடைய சமீபத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்திரசூட் தலைமை நீதிபதியாக இருக்கும்போது அவர் தான் அதை வந்து அந்த ஸ்ட்ரக்சருக்கு எந்த விதமான பாதிப்பும் ஒரு துளி கூட சிதறல் இல்லாமல் அந்த பள்ளிவாசலை நீங்கள் நவீன முறை எதை பயன்படுத்துங்க, ஸ்கேன் பண்ணுங்க, லேசர் பண்ணுங்க, பண்ணி அதுக்கு முன்னால் கோவில் இருந்ததா அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது அவர் தான் நீதித்துறையை பாதுகாக்க வந்தவர், காக்க வந்தவர்லாம் அவர் பதவியேற்ற புதுசில் ஒரு கூட்டம் முழுக்க முழுக்க பெரிய பில்டப் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ அது எந்த அளவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே ஏதோ ஒரு வகையில் இவங்கெல்லாம் சங்க பரிவாரங்களுக்கு ஆதரவாக செயல்படுற சுப்ரீம் கோர்ட் நீதிபதியான்னு தெரிஞ்சு நம்ம பேசாமல் இருந்தோம். இவர் ஒரு மாடர்ன் ஆள், ஒரு புது வகையில் பண்ணுவார், நீதித்துறையவே மாற்றி அமைக்க வந்திருக்கிறார், அதனுடைய நீதித்துறையினுடைய நடுநிலை அப்படி முழுக்க பேணப்படும், அவங்க அரசு சார்ந்தெல்லாம் எதுவும் செய்ய மாட்டாங்கங்கிற மாதிரி அவர் பதவியேற்ற போது சொன்னாங்க. ரெண்டு ஆண்டுகள் இருந்தார், ஏற்கனவே இருந்ததை விட எல்லாமே கெட்டு போச்சு. அவர் தான் இப்போ இந்த இந்த இப்போ இப்போ சம்பல்ல இருக்கக்கூடிய பள்ளிவாசலையும் ஆய்வு செய்யுங்கள்னு சொன்னதுக்கான சுப்ரீம் கோர்ட் முன்மாதிரி தீர்ப்பாக அவர் தீர்ப்பத்தை எடுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டா இந்தியாவிலே ப வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று அப்படிங்கிறது இன்னும் சட்டமாக இருக்கிறது. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு எந்த எந்த இடங்கள் எல்லாம் இந்தியா சுதந்திரம் அடையும் போது என்ன லெவலில் இருந்தது, குருதுவாராவாக இருந்தது, குருதுவாரா பள்ளிவாசலாக இருந்தது, பள்ளிவாசல் சர்ச்சா இருந்தது, சர்ச்சு இந்த நிலையில் தான் தொடர வேண்டும். வேற யாரும் எங்களுடைய வழிபாட்டு தலங்களை இடித்து விட்டு புதுசாக கட்டியிருக்கிறாங்க, அதில் எங்களுக்கு மறுபடியும் உரிமை வேணும்லாம் கேட்கக்கூடாதுங்கிற பாதுகாப்பு சட்டம் தான் தொண்ணூற்றி ஒண்ணுல கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டம் இது வரைக்கும் நடைமுறையில் இருக்கு. ஆனால் அந்த சட்டத்திற்கும் மீறுவதற்கு முன் மாதிரியே இந்த போன சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதிபதி தான் ஏற்படுத்திட்டு போயிருக்கிறாரு. இந்த நீதிமன்றம் இப்ப சொல்லி தேட போயிருக்கிறாங்க. அப்ப இது சம்பவம், இந்த சம்பவங்களுக்கு பின்னால் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம், நாடும் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டா, எந்த இடத்தில் எந்த நாட்டில் எந்த மக்களுக்கு நீதி மறுக்கப்பட்டு விட்டதோ, ஏறத்தாழ இருபது கோடிக்கும் அதிகமான முஸ்லிம்கள் இந்தியாவிலே வாழுகிறார்கள். ஒரு பாகிஸ்தான், ஒரு பங்களாதேஷ் மாதிரி உள்ள ஒரு பெரிய நாடே இந்தியாவுக்குள்ள, அதுவும் பிரிந்து பல இடங்களிலும் இருபது கோடி முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. அப்ப இவங்களை வந்து நீங்க எந்த அளவுக்கு நெருக்கி நெருக்கி கார்னர் பண்ணி கொண்டு வருவீங்க? உங்களுடைய ஓட்டு வங்கி அரசியல், இவங்களுக்கு பெருசா இந்து மதத்தின் மேல பற்று, அதை நம்ம திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கோம், இந்து மதத்தின் மேல பற்று, அதை நிறுவனங்கிறத அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு துளி அக்கறை கூட இல்லை அவங்களுக்கு. அவங்க அரசியல், அவங்க அரசியலை நிலைநிறுத்திக்கிறேன்னு ஓட்டு வாங்கன்னு அந்த பெரும்பான்மை மக்களுடைய ஓட்டை தக்க வைத்து அந்த ஓட்டை வாங்கி ஆட்சியில் தொடர வேண்டும்ங்கிறத தவிர வேற மத நம்பிக்கை, மத நம்பிக்கையினுடைய தீவிரம் அதெல்லாம் எல்லாம் வெறுமனே நடிப்பு. அது நம்ம ஓப்பனா பார்த்தோம்னாலே தெரியும், அது பெரும்பான்மை இந்து மக்களுக்கும் தெரியும் உண்மையிலே. அப்ப அந்த சூழ்நிலையில தான் இந்த வேலைகளை எல்லாம் அவர்கள் செய்கிறார்கள். அப்ப இந்த நிலையிலிருந்து நாட்டை, ஏண்டா இந்தியாங்கிற அந்த ஐடியா இருக்க, இந்தியா என்ற அந்த ஒருங்கிணைஞ்ச பகுதி நம்ம நாடு அப்படிங்கிறது ஒரு பத்தாயிரம் ஆண்டுகளாக தொடர்ச்சியாக வெளியிருந்து குடியேறுகளுடைய ஒரு ஒரு தொகுப்பு தான் இந்தியாங்கிற ஒரு நாடு. இந்தியாவினுடைய உண்மையிலே பூர்வாங்க குடிமக்கள், ட்ரைபல் ஷெட்யூல்ஸு, அந்த மாதிரி மலைவாப்பால் பகுதிகளில் வாழக்கூடிய பூர்வாங்க குடிமக்கள் கொஞ்சம் பேர் தான். எல்லாருமே நீங்கள் ஒவ்வொரு பகுதியிலையும் உள்ளவங்களை பாருங்க, ஏதாவது பகுதிகளில் இருந்து வந்து இந்தியாவினுடைய இந்தியாவில் மக்கள் குடியேற்றம் என்பது பத்தாயிரம் ஆண்டுகளாக நடக்கிறது அப்படிங்கிறது தடயவியல் வரலாற்று ஆய்வுகள் எல்லாம் சொல்லுகிறது. அப்போ அந்த மாதிரி வந்து சேர்ந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக இந்தியாங்கிற ஒரு நாட்டை உருவாக்கி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இப்போ அவர் அந்த மதம், இவங்க இந்த மதம், அந்த ஜாதி இந்த ஜாதி என்று பிரித்து மக்களை சிதறடிப்பதற்கான வேலை செய்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த வேலையை தடுப்பதற்கு, இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாம செய்யறதுக்கு முஸ்லீம்கள் பேசினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இது எப்படி பார்க்கப்படும் அப்படின்னாட்டா, அவங்க பாதிக்கப்படுறாங்க, குரல் கொடுக்குறாங்கன்னு பார்க்கப்படும். அப்ப முஸ்லீம்கள் வந்து அவங்களுடைய, ஏன்னா இது இது இந்த இந்த நெருக்கடிக்கு, இந்த நெருக்கடியெல்லாம் உலக வரலாற்றை பார்த்தோம்னா நீதி மறுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னா, அதன் மூலமாக நெருக்கடி முத்தி விட்டது என்று சொன்னால் எந்த சமூகமும் இவ்வளவு காலத்திற்கு தொடர்ந்து இப்படிலாம் இருக்க மாட்டாங்க. உண்மையில் இந்திய முஸ்லீம்கள் வந்து மிக பக்குவமானவர்கள், மிகவும் இந்த இந்த மாதிரி உள்ள சூழ்நிலையெல்லாம் கடந்த அடுத்த கட்ட சூழ்நிலை மாறும் வரை பொறுத்திருக்க வேண்டும்ங்கிறதுல ரொம்ப நம்பிக்கை இருக்கிறது தெரியுது. ஆனா இது எவ்வளவு காலத்துக்கு நீடிக்கும், எப்ப இது வெடிச்சு சிதறும்னு சொல்ல முடியாது. அப்படி சிதறியது என்று சொன்னால் நாட்டில் உள்ள பெரும்பான்மை, சிறுபான்மை, அந்த சாதி, இந்த மதம் யாரும் இல்லை, எல்லாம் பாதிக்கப்பட்டுவிடும். எங்க அமைதி கெட்டு போச்சோ அந்த இடத்துல பொருளை இன்றைக்கு இன்றைய உலகத்தை நிர்ணயிக்கிறது அப்படிங்கிறது அந்த நாட்டினுடைய பொருளாதாரம். இந்தியாவை மதிக்கிறவன் வெளிநாட்டுக்காரங்களாம் எதுக்கு மதிக்கிறாங்கன்னா, நூத்தி நாற்பது கோடி பேர் வாழக்கூடிய ஒரு சந்தை, தன்னுடைய பொருளை விற்கலாம்ங்கிறதுனாலதான் இந்தியாவை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு நினைக்கிறான ஒழிய, நம்மளுடைய இப்ப இருக்கக்கூடிய அரசு அதனுடைய உறுதி, அதனுடைய ஸ்ட்ராங்குங்கெல்லாம் யாராவது நினைச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க வேறு ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த மார்க்கெட்டை இப்படி அமைதியான மார்க்கெட்டை தக்க வச்சா தான் வெளியிருந்து வர்றவனுக்கு வியாபாரம் பண்ண முடியும், இப்ப கிடைக்கிற மதிப்புகள் கிடைக்கும். அப்ப அதை வந்து ஒழிப்பதற்கான வேலைகளை ஓட்டு வங்கி அரசியலுக்காக அவர்களே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஓ இன்டர்நேஷனல் ப்ரெஷரை திசை திருப்புறதுக்கு அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்கு, அதை வந்து திசை திருப்புறதுக்கு இந்த இப்ப நடக்கக்கூடிய அதானி கைது வாரண்டு, வெளிநாட்டில் மோசடி பண்ணிட்டாரு அப்படிங்கிறத, லஞ்சம் கொடுக்க முயற்சி செய்தார் அப்படிங்கிறதுக்காக உள்ள கைது பிரச்சனையெல்லாம் திசை திருப்புவதற்காக இப்போ இந்த பிரச்சனையை கிளப்பியிருக்கிறாங்க. இன்னும் அமைதி காக்க வேண்டியது இருக்கிறது. அதே நேரத்தில் பொது சமூகத்துக்கு, மொத்தத்தில் நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம் அல்லாத அறிவுஜீவிகளுக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த நேரத்தில் இதையெல்லாம் எதிர்த்து முழுக்க களம் காண வேண்டியது நீங்கள். ஏன்னா நாட்டினுடைய சூழ்நிலை இப்படி ஒரு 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 தரப்பை வந்து ஒடுக்கி ஒடுக்கி நீங்க மூளைக்கு கொண்டு போகும்போது அவங்க தங்களுடைய பொறுமை இழந்து வா இதற்கு மேல என்ன இழக்கிறதுக்கு இருக்குன்னு எல்லாரும் கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உண்மையில் நாடு நாடாக இருக்காது என்பதை உணரணும். அதிலிருந்து காப்பாற்றுவதற்கான பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள் முயற்சி பண்ணணும். அந்த முயற்சியை ஏதோ ஒரு அளவுக்கு நடக்கிறது, செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எவ்வளவு நடக்கணுமே அந்த அளவிற்கு நடக்கவில்லை. அந்த மாதிரி முயற்சிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத பொதுவானவர்களுக்கு நம்ம இந்த நேரத்தில் வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை.